புதிய புடவை அது. இதுவரை அதை ஒரே ஒரு முறைதான் கமலாபாய் கட்டி கொண்டிருக்கிறாள். இன்று மாலை கிருஷ்ணர் கோயிலுக்கு செல்லும் போது இந்த புடவை தான் கட்டி கொண்டு செல்ல வேண்டும். சற்று விலை மதிப்புடையது. துக்காராமின் மனைவி நல்ல சேலைகளையும் கட்டுவதுண்டு என்பதை கோயிலுக்கு வருபவர்கள் உணரட்டுமே. அதிக அழுக்கில்லை என்றாலும் புடவையை தண்ணீரில் நனைத்து துவைத்தாள். புடவைக்கு நோகுமோ என்பது போல துவைக்கும் கல்லில் லேசாக அடித்து துவைக்கும் தன் செயலை எண்ணி அவளுக்கே சிரிப்பு வந்தது. புது புடவை என்பதால் கைகளுக்கே புடவை மேல் பாசம் வந்துவிட்டதோ? யாரோ ஒருவர் துக்காராமின் கிருஷ்ண பக்தி கீர்த்தனைகளின் ரசிகர் அன்பளிப்பாக கொடுத்த புடவை. இல்லாவிட்டால் துக்காராம் சம்பாத்தியத்தில் விலை மதிப்புள்ள புடவையை வாங்க முடியுமா என்ன? சம்பாத்தியம் அந்த வார்த்தையை எண்ணியதும் கமலாபாயின் உதட்டில் கசந்த புன்முறுவல் பிறந்தது. உத்தியோகம் புருஷ லட்சணமாமே. துக்காராம் எந்த வேலைக்கும் போய் எதுவும் சம்பாதிக்கவில்லை. கீர்த்தனைகளை மட்டும் பாடிக்கொண்டிருந்தால் அடுப்பில் சோறு வேகுமா? வயிறு என்ற ஒன்று இருக்கிறதே. தெரிந்தவர் ஒருவரிடம் சொல்லி சோழ கொள்ளை ஒன்றை காவல் காக்கும் பணியை சிறிது காலம் முன் துக்காராமுக்கு அவன் மனைவிதான் வாங்கி கொடுத்தாள். கிடைத்த வேலையை காப்பாற்றிக் கொள்ள தெரிய வேண்டாமா? பரன் மேல் ஏறி பஜனை பாடல்களை பாடினால் பறவைகள் ஆனந்தமாக தாளம் போட்டா கேட்கும். அத்தனை சோளத்தையும் அவை கொத்தி சென்று விட்டன. சோழ கொள்ளையின் உரிமையாளர் அவரை வேலையை விட்டு நீக்கிவிட்டார். எப்போதும் கிருஷ்ண பக்தி கீர்த்தனைதான். அவளுக்கும் கிருஷ்ண பக்தி உண்டுதான் என்றாலும் இப்படியா? தெய்வம் என்றைக்கு கண் திறக்கும்? இவள் வீட்டின் வறுமை என்று மறையும். துக்காராமிடம் இன்னொரு சிக்கல். உயர் ஜாதி அந்தஸ்தை காப்பாற்றிக் கொள்ளாமல் கீழ் ஜாதியினரையும் சமமாக வைத்து அவர்கள் முன்பாகவும் கீர்த்தனை பாடுவார். இதை எந்த உயர் ஜாதிக்காரர் ஒப்புக்கொள்வார்? ஹம் ஒரு பெருமூச்சுடன் புடவையை பிழிந்து கொல்லைப்புற கொடியில் உலர்த்தினாள் கமலாபாய். காற்றில் அரை மணியில் புடவை உலர்ந்துவிடும். துக்காராமை தேடியவாறு வாசலுக்கு வந்தாள். வழக்கம் போல் திண்ணையில் அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தார் அவர். பலர் அந்த தேவகானத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர் குரலின் இனிமையும் பக்தியின் ஆழமும் கமலாபாயையும் ஒரு உருக்கு உருக்கத்தான் செய்தது. சம்பாதிக்காவிட்டால் போகிறது, ஆனால் ஜாதி ஆச்சாரம் இல்லாமல் இருக்கிறாரே. கூடியிருந்த ரசிகர்களில் பலர் கீழ் ஜாதிக்காரர்கள்தான். என்ன இப்படி செய்கிறீர்களே என்றால் எல்லோரும் ஒரு மனித ஜாதிதான் என்று நகைப்பார் அவர். பார்க்க லட்சணமான ஒரு பெண் சிறிது தள்ளி நின்று பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தாள். கிழிசல் புடவை சிரமப்பட்டு அவள் மானத்தை மறைத்து கொண்டிருந்தது. ஏனம்மா தள்ளி நிற்கிறாய், இங்கே வந்து உட்காரேன் என்று அன்போடு அவளை உபசரித்தார் துக்காராம். கமலாபாய் அந்த கிழிந்த புடவை கட்டியிருக்கும் கீழ்ஜாதி பெண்ணை நன்றாக சிம்மாசனம் போட்டு உட்கார வையுங்கள் என்று எரிச்சலோடு நினைத்து கொண்டு கழுத்தை நொடித்தவாறு இதிலெல்லாம் எனக்கொன்றும் பங்கில்லை என்பது போல விறுவிறுவென்று வீட்டுக்குள் சென்றாள். திண்ணை கச்சேரி தொடர்ந்தது. ஆஹா, என்ன கானம்! எல்லோரும் உருகினார்கள். கீழ்ஜாதி பெண்ணும் உருகினாள்.
ஜாதி வேறுபாடெல்லாம் கண்ணனிடம் கிடையாது. எல்லோரும் கண்ணனை பக்தி செய்து வைகுண்டம் செல்ல வழி காணுங்கள் என்று அறிவுறுத்திவிட்டு அன்றைய பக்தி இசையை முடித்து கொண்டார் துக்காராம். ஒவ்வொருவராக விடைபெற்றார்கள். கீழ்ஜாதி பெண் மட்டும் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஏனம்மா நீ புறப்படவில்லையா? எல்லோரும் போகட்டும் சாமி, நான் கடைசியில் போகிறேன். முதலிலே போனால் என் பின்னால் வருபவர்கள் என் கிழிந்த புடவையை விமர்சித்துக் கொண்டே வருவார்கள். அம்மா, உன்னிடம் வேறு புடவை இல்லையா? நிறைய புடவை இருந்தது சாமி. ஆனால் யாரோ ஒரு பெண் மானத்தை காப்பாற்ற புடவை தா என்று இக்கட்டான ஒரு சந்தர்ப்பத்தில் என் கணவரிடம் கேட்டாள். என் கணவரோ தர்ம பிரபு, என் புடவைகள் எல்லாவற்றையும் வாரி வழங்கிவிட்டார். எனக்கு மிஞ்சியது இந்த கிழிசல் புடவைதான். என் கணவர் சின்ன வயதில் விளையாட்டாக புடவை திருடுவாராம். பெண்கள் குளிக்கும் இடங்களில் புடவை திருடி வைத்துக்கொண்டு அவர்கள் கெஞ்சினால்தான் தருவாராம். அப்படி பெண்கள் மனத்தை நோக வைத்தவர் இல்லையா? அதனால் அவர் பொண்டாட்டிக்கு கிழிசல் சேலைதான் என்று விதித்திருக்கிறது போலிருக்கிறது. துக்காராம் அவளது வீட்டு கதைகள் எல்லாம் கேட்டுக்கொண்டார். ஒரு நிமிஷம் இரு என்றவர் கொல்லைப்புறம் சென்றார். கமலாபாய் உலர்த்தியிருந்த சேலையை கொடியிலிருந்து உருவினார். வாசலுக்கு வந்தார். அம்மா, இனி இந்த சேலையை கட்டிக்கொள், இதில் கிழிசல் இருக்காது. பெண்கள் கிழிசல் சேலையை உடுத்தக்கூடாது. சேலையை அவள் கையில் கொடுத்தார். அவரையே கனிவுடன் பார்த்த அவள், நீங்கள் எனக்கு புடவை கொடுத்தது பற்றி உங்கள் மனைவி கோபித்து கொள்ள மாட்டாரா என்று கேட்டாள். அவள் கோபம் எத்தனை நேரம், பிறகு சமாதானமாகி விடுவாள். அவளிடம் கிழியாத இன்னொரு புடவை இருக்கிறது, உனக்குத்தான் இது இன்னும் அவசியம். துக்காராமின் பதிலை கேட்டு சிரித்து கொண்டே அவள் புடவையோடு விடைபெற்றாள். மாலை நேரம் கணவரோடு கோயிலுக்கு புறப்பட்ட கமலாபாய் உலர்த்தியிருந்த புடவையை உடுத்திக் கொள்ளலாம் என்று கொல்லைப்புறம் போய் கொடியை பார்த்தாள். புடவையை காணோம். கோபத்தோடு துக்காராமிடம் வந்தால், புடவை எங்கே? கிழிந்த புடவையோடு ஒரு பெண் என் பாட்டை கேட்க வந்தாள். அவளிடம் அந்த புடவையை கொடுத்தேன் கமலா, உனக்குத்தான் கிழியாத இன்னொரு புடவை இருக்கிறதே. குழந்தை போல் பேசும் துக்காராமை பார்த்து அவளுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. சோற்றுக்கே திண்டாட்டம். ஆனால் இவரோ வள்ளல். ஒரு சோழ கொள்ளை காவல்கார வேலையை கூட செய்ய தெரியாத மனிதர் என்று கண்ணில் துளிர்த்த கண்ணீரை துடைத்து கொண்டே அவள் வீட்டை பூட்டி கொண்டு கணவரோடு புறப்பட்டாள். அழாதே கமலா, நமக்கு தேவையானவற்றை கண்ணன் கொடுப்பான். கணவரிடம் ஏதொன்றும் பேசாமல் பெருமூச்சோடு கோயிலை நோக்கி நடந்தாள். கர்ப்பகிரகம் நோக்கி சென்றார்கள் இருவரும். என் கணவரை ஏன் இப்படி படைத்தாய் என்ற கேள்வியுடன் கண்மூடி கண்ணீர் வழிய நின்றாள் கமலா. இடுப்பில் கை வைத்து நின்றிருந்த பாண்டுரங்கனும் ருக்மணியும் நகைத்து கொண்டார்கள். கமலாபாய் கண் திறந்து ருக்மணி சிலையை பார்த்தால் அவளுக்கு அதிர்ச்சியில் தூக்கி வாரி போட்டது.
ருக்மணியின் சிலை கட்டி கொண்டிருந்தது அவள் கொடியில் உலர்த்தியிருந்த அதே புடவைதான். கண்ணை கசக்கிக் கொண்டு திரும்ப திரும்ப பார்த்தாள். சந்தேகமே இல்லை, அவள் புடவையேதான் அது. அப்படியானால் கீழ் ஜாதி பெண்ணாக வந்தது என் தாயார் ருக்மணியா? தேவி, என்னை மன்னித்து விடு. என் கணவரது மகிமை தெரியாமல் ஏதேதோ பேசிவிட்டேன். வறுமை என்னை அப்படியெல்லாம் பேச செய்துவிட்டது. அம்மா, கீழ்ஜாதி பெண்கள் உள்பட எல்லா பெண்களுமே உன் வடிவம் என்று என் கணவர் சொல்லும் உண்மையை இன்று உணர்ந்து கொண்டேன். கிருஷ்ணரையும் ருக்மணியும் விழுந்து வணங்கிய அவள், வாருங்கள் வீட்டுக்கு போகலாம் என்று கணவரோடு பக்தி கண்ணீர் வழிய வீடு நோக்கி நடந்தாள். வீட்டு வாசலில் ஒரு மாட்டு வண்டி நின்றிருந்தது. அதிலிருந்து இறங்கிய ஒருவர் அவர்களை நமஸ்கரித்தார். பிறகு கமலாபாயிடம் சொன்னார், மறந்துவிட்டீர்களா அம்மா? நான் தான் என் சோலை கொள்ளையை காவல் காக்கிற வேலையை இவருக்கு கொடுத்தேன். வேலையை இவர் சரியாக செய்யவில்லை என்று இவரை வேலையை விட்டு நீக்கினேன். ஆனால் என்ன ஆச்சரியம், என் சோளக்கொள்ளை முன் எப்போதும் இல்லாத அளவு பத்து மடங்கு விளைச்சல் கண்டிருக்கிறது. இவர் சாதாரண ஆள் இல்லை அம்மா. அதற்காக அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தனை தானியங்களையும் கொஞ்சம் தங்க நாணயங்களையும் காணிக்கையாக அளிக்க வந்தேன். கமலாபாய் திகைத்து போனாள். கமலா, நாம் கொடுத்த புடவையை கட்டி கொண்டாளே ருக்மணி, அவளை கட்டி கொண்டவன் புடவைக்கு விலையாக என்னவெல்லாம் அனுப்பியிருக்கிறான் பார்த்தாயா என்று துக்காராம் சிரித்தபோது கமலாபாயின் ஆனந்தமான சிரிப்பும் சேர்ந்து கொண்டது. அவனே எல்லாம் என்று அவனிடம் சரண் புகுந்தால் தன்னை முழுமையாக நம்பிய பக்தர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என அனைத்தையும் அறிந்தவன் அவன் ஒருவனே. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.